எங்கே மிகப்பெரிய ஒரு நலச்சிக்கல்கள் உருவாகின்றனன்னு பார்த்தீங்கன்னா தொற்றாத வாழ்வியல் நோய்களில் தான். இன்றைக்கும் இப்பொழுது எடுத்தாலும், இன்னைக்கு தினம் எடுத்தா கூட 74% மரணங்கள் தொற்றாத வாழ்வியல் நோயில் தான் நடக்கு. அது என்ன சார் தொற்றாத வாழ்வியல் நோய்கள்? சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு, நாள்பட்ட நுரையீரல் நோய்கள், உளவியல் நோய்கள், இவை எல்லாத்தினால தான் மரணம் மிகப்பெரிய அளவு நடந்து கொண்டிருக்கு. எவ்வளவு? 74%. உலகம் முழுக்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்கிற டேட்டா என்னன்னா 74% of death attributed due to the non-communicable diseases. அப்போ எவ்வளவு கவனமாக இருக்கணும் சார். நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்ன சார் பண்ண போகுது, சர்க்கரை வியாதியெல்லாம் என்ன சார் பற்றி கவலை இல்லை அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே யோசிச்சு பார்த்தா அதனுடைய புள்ளி விவரங்களையும் நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களையும் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அச்சமாக இருக்கிறது. இந்த கோவிட் காலத்திலேயே நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு செய்தி தினம் தினம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் ஒரு மருத்துவத்துறையினுடைய செயலரும் மாலை நேரத்தில் நமக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. இன்றைக்கு காலையிலிருந்து 43 பேர் தமிழ்நாட்டில் இறந்து போயிட்டாங்க, அதில் ஒரு கோமார்பிடிட்டி இருக்கிறவங்க 38 பேர் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்களா இல்லையா? அந்த கோமார்பிடிட்டிங்கிற வார்த்தையெல்லாம் மருத்துவ உலகம் மட்டுமே பேசி கொண்டிருந்தது. இன்னைக்கு எல்லா வெகுஜன மக்களுக்கும் அந்த கோமார்பிடிட்டிங்கிற வார்த்தை வந்து பழகிருச்சு. அந்த கோமார்பிடிட்டி தான் இந்த தொற்றாத வாழ்வியல் நோயில் ஏற்கனவே அவத்தைப்பட்டு கொண்டிருக்கிற மக்களை தான் அந்த கோமார்பிடிட்டிஸ் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இந்த தொற்று நோய் வந்தாலும் நாம் கவனமாக இருக்க வேண்டிய இடம் தொற்றாத வாழ்வியல் நோய். நல்லா புரிந்து கொள்ளணும் நண்பர்களே. நான் திட்டக்குழுவில், தமிழக அரசினுடைய திட்டக்குழுவில் இருக்கிறேன். தொடர்ச்சியாக பல புள்ளி விவரங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த மக்களை தேடி மருத்துவம் ஸ்கீம்லாம் போகும்போது எத்தனை பேருக்கு போகுது, எவ்வளோ பேருக்கு நோய் இருக்குது, என்ன மாதிரி இன்டர்வென்ஷன் நடக்குது, அந்த இன்டர்வென்ஷனில் பலன் கிடைக்கிறதா, எத்தனை மக்கள் பயன்பெறுகிறார்கள் என்கிற புள்ளி விவரங்கள்லாம் பார்த்து கொண்டே இருக்கும். அந்த புள்ளி விவரங்களை பார்க்க பார்க்க உண்மையிலே சில நேரங்களில் மனம் பதைபதைக்கிறது. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 கோடி பேர் இருக்கும். இந்த 9 கோடி பேரில் கிட்டத்தட்ட 15% பேர் டயபெட்டிக். ஒட்டுமொத்த இந்திய வரைபடம் எடுத்தோம்னா கடைசி கூம்பில் இருக்கிற 2 மாநிலம் இருக்கு இல்லையா, தமிழ்நாடு, கேரளம், 2 பேருக்கு இடையில தான் தொடர்ந்து போட்டி. யார் முதல் டயபெட்டிக் கேபிட்டல்? இந்தியாவுடைய டயபெட்டிக் கேபிட்டல் கொஞ்ச நாள் கேரளா, கொஞ்ச நாள் தமிழ்நாடு, கொஞ்ச நாள் கேரளா. ஆனால் கடந்த 3 வருஷமாக நம்ம விடலையே, நம்ம தான் முதலிடம். கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது டயபெட்டிக். அதுக்கப்புறம் ஊட்டி ஊட்டி பார்த்தோன்னா ஓரத்தில் பஞ்சாபில் அடுத்து ரொம்ப அதிகமாக டயபெட்டிக் இருக்காங்க. நான் பல காலம் யோசித்திருக்கிறேன், அரிசி அதிகமாக சாப்பிடக்கூடிய மாநிலங்களில் தானே இது அதிகமாக வருது, அரிசிக்கும் இதுக்கும் பெரிய பிரச்சனை இருக்குன்னு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறாங்களே. இந்தியாவில் யாரெல்லாம் அரிசி அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டை விட அதிகமாக சாப்பிடக்கூடிய மாநிலம் தெலுங்கானா. மிகப்பெரிய அளவில் அரிசி சாப்பிட்றாங்க.
பெர் கேபிட்டா ஒரு தனி நபர் அரிசி பயன்படுத்தக்கூடிய அளவில் எடுத்து பார்த்தா அதிகமாக சாப்பிட்றது ஒரிசா. ஆனால் அங்கெல்லாம் வந்து அதிகமாக டயபெட்டிக் இல்லை நம்பரில். ஏன் தமிழ்நாட்டிலையும் ஏன் கேரளாலையும் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா ஒரு விஷயம் ஒத்து போகிறது. என்ன விஷயம் ஒத்து போகுதுன்னா, இந்தியாவில் மிக வளர்ச்சி பெற்ற மாநிலங்களில் 1, 2, 3 எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப் தான். அப்போ வளர்ச்சிக்கும் சர்க்கரை வியாதிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. வெறும் அரிசிக்கும் சர்க்கரை வியாதிக்கும் இல்லை, வளர்ச்சிக்கும் சர்க்கரை வியாதிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. மற்ற மாநிலம் மகாராஷ்டிரா தான் வளர்ந்த மாநிலம். மகாராஷ்டிரானா மகாராஷ்டிராவில் பாம்பே வளர்ந்துருக்கு, புனே வளர்ந்துருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற பல குக்கிராமங்கள் நம் மாவட்டத்தினுடைய கிராமங்களுக்கு கிட்ட நிற்க முடியாது. அங்கே அந்த அளவுக்கு வளர்ச்சி கிடையாது. ஆனால் நம்ம மாநிலத்தில் தான் ஒட்டுமொத்த வளர்ச்சி மிக அதிக அளவில் இருக்குது. ஆனால் அந்த வளர்ச்சியின் ஒரு விலையாக நம் சர்க்கரை வியாதியை வாங்கியிருக்கோம். சரி, சர்க்கரை வியாதி இருக்குது 15%. உலக சுகாதார நிறுவனம் இந்தியாவினுடைய புள்ளி விவரங்களில் சில எல்லாம் 22% சொல்கிறாங்க. ஆனால் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நம்பர்னால் 15லேருந்து 17%. 9 கோடி பேரில் 15% எத்தனை பேர்? கிட்டத்தட்ட 1.25 கோடி. 1.25 கோடி பேருக்கு ஒன்று டயபெட்டிக், இல்லைன்னா ஐஜிடின்னு சொல்லக்கூடிய இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ், சர்க்கரை வியாதி வருவதற்கு முந்தைய நிலை. வந்துருமா வராதான்னு தெரியாது, ஆனால் கிட்டத்தட்ட வந்தாச்சு, ஏர்லி டயபெட்டிக்னு சொல்லலாம். அது மட்டும் 1.25 கோடி பேர். இந்த 1.25 கோடி பேரில் எத்தனை பேர் கட்டுப்பாட்டில் இந்த சர்க்கரையை வச்சுருக்காங்க? பல அமெரிக்காவில் சர்க்கரை கூட தான், யூரோப்பில் பல நாடுகளில் சர்க்கரை கூட தான். ஆனால் அங்கே என்ன கட்டுப்பாடு இருக்குது, நம்ம ஊரில் என்ன கட்டுப்பாடு இருக்குன்னா வேதனையாக இருக்கிறது நண்பர்களே. 10.3% மக்கள் மட்டும்தான் சர்க்கரை வியாதியை கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. 1 கோடி பேரில் 10 லட்சம் பேருக்கு தான் சர்க்கரை கட்டுப்பாட்டில் ஒரு 6.5 HbA1cயோட இருக்குது. மீதி 90 லட்சம் பேர் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லை. பல பேருக்கு என்ன பதில்னா, சார் சர்க்கரைன்னு ஒரு வியாதியே கிடையாது சார், இவனெல்லாம் சேர்ந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, அதெல்லாம் மாத்திரை விற்கிறதுக்காக நம்பரை கூட்டி குறைச்சி போட்டுட்டு இருக்காங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டே இருக்கு. இன்னொரு குரூப்கிட்ட கேட்டாங்கன்னா, சார் நான் ரொம்ப கவனமாக தான் இருக்கேன், நேற்று மைசூர்பா வச்சுட்டாங்க, என்ன செய்யுது, அதை வச்சுட்டு போக முடியுமா, அது லைட்டாக கொஞ்சம் சாப்பிட்டேன் சார், முந்தானத்து ஊர்லேருந்து மாம்பழம் வந்துருச்சு, ஆஃபீஸில் மீட்டிங்கில் சர்க்கரை போட்டு தான் சார் டீ கொடுத்தாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை தினம் தினம் சொல்லி தன்னோட HbA1c கூட இருக்கிறதுக்கு எப்பொழுதும் ஒரு காரணம். என்கிட்ட வரக்கூடிய என்னுடைய நோயாளிகளில் பார்க்கும்போது எங்கள் ஹாஸ்பிட்டலே ஒரு 35-40% டயபெட்டிக் தான். அவங்க வந்து அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை காட்டும்போது முந்தின நாள் எடுத்துன சர்க்கரை அளவு எடுத்துட்டு வருவாங்க. ஏன் சார் நான் சொல்லி முடிக்கிறதுல அந்த நேற்று ஒரு 5 இட்லி சாப்பிட்டேன் சார், அதனால் மற்றபடி நான் நல்லா தான், இப்படியே காரணம் சொல்லி சொல்லி 90 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் டயபெட்டிக் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்காங்க. சரி, இதனோட விளைவு என்ன? 90 லட்சம் பேர் இப்படி இருக்காங்கன்னா என்ன விளைவு? அதற்கும் அறிவியல் என்ன பதில் சொல்லுது தெரியுமா? இந்த 90 லட்சம் பேர்ல 30% பேர் தன்னுடைய வாழ்நாளிலேயே மாரடைப்பையோ புற்றுநோயவோ சிறுநீரக செயலிழப்பையோ கண்டிப்பாக பெறுவாங்கங்கிறாங்க.
முன்னாடி மாதிரி இப்போ நம்முடைய முதுமை காலம் கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ முதுமை தமிழ்நாட்டினுடைய ஆவரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா 72 73 போயாச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் 80 வரைக்கும் வந்துடும். ஆனால் ஆரோக்கியமான முதுமையாக இருக்குமா தெரியாது. அன்னைக்கு இருந்த மாதிரி ஒரு ஈஸ்ட் சேரில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு ஒரு வாக்கிங் போயிட்டு பேரம்பேத்திகள்ட்ட எல்லாம் பேசிட்டு சந்தோஷமாக ஒரு முதுமை இருக்குமா தெரியாது. சார் 6 மணிக்கு டயாலிசிஸ் போகணும், 8க்கு திரும்பி வரணும், வந்ததுக்கப்புறம் பொரியல் மாதிரி மாத்திரை இருக்கும், அதெல்லாம் சாப்பிடணும், அதுக்கப்புறம் நான் அந்த வீட்டுக்கு போக முடியாது, இங்கே போக முடியாது. இப்படியான முதுமைக்குள்ளே தான் நம் மக்களில் பல பேர் சிக்கி கொண்டிருக்காங்க. இன்னும் வர இருக்கிற காலத்தில் இது மிக மிக அதிகமாகும் என்று அறிவியல் உலகம் சொல்லிகிட்டே இருக்கு. ஒரு மருத்துவமனை அரசாங்கம் ஒரு நிர்ணயிக்கிறதுக்காக ஒரு டிஸ்கஷன் நடக்கு. சென்னையில் 500 பெட் உள்ள 500 டயாலிசிஸ் சென்டர் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாமா அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ நான் சும்மா எதை 500 டயாலிசிஸ் யூனிட் போடணுமா? ஒரு டயாலிசிஸ் ஒரு நாளைக்கு 6 பேருக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அப்போ 3000 பேரை ஒரு நாளைக்கு பண்ணணுமான்னு சொல்லி பேசினா டேட்டா சயின்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, இருக்கிற சர்க்கரை வியாதி அளவு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சார் 3000 பேர்லாம் பத்தாது சார், 1000 போடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இது யாருக்கு? விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு மக்கள் குடிக்கு கூட 3000 பேர் ஒரு நாளைக்கு பத்தாதுங்கிற நிலைமையை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, இந்த புள்ளி விவரங்கள் ஏதோ விஜயகாந்த் படத்தில் ஒன்று ஒன்றா சொல்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். இந்த புள்ளி விவரங்கள் ஒத்தனையும் பதைபதைக்க வைக்கிறது நமக்கு. இப்படியான சூழல்ல தான் நம்ம கோவிட் வருமா வராதா, அதுக்கப்புறம் ஏதாவது வந்துருமா வராதான்னு நினைக்கிறோம். ஒரு பக்கம் சர்க்கரையே இரத்த கொதிப்பையும் மாரடைப்பையும் சிறுநீரகத்தை கொண்டு வர்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் யாருக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லையோ அவர்களுக்கு தான் இந்த மாதிரியான தொற்று நோய்கள் வரும்போது நுரையீரலின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கு. ஸ்கோர் போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா சார், கோவிட் ஸ்கோர் உங்களுக்கு என்ன, ஏதோ கிரிக்கெட் ஸ்கோர் கேட்ட மாதிரி 23/25 சார், 15/25 சார். காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளனுக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமேன்னு ஒரு பாட்டு இருக்கு. அது வந்து பிராணாயாமத்தை பற்றி பேசும்போது திருமூலர் பாடின பாட்டு. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளனுக்குன்னா சரியா நல்ல பிராணாயாமத்தில் வந்து பூரகம் ரேசகம் கும்பகம்னு காற்றை பிடிச்சு கணக்காக மூச்சு விடுறவனுக்கு கூற்றை பற்றி கவலையே இல்லை, அதுதான் அதனோட அர்த்தம். ஆனால் நம்ம எல்லாம் எப்படி இருந்தோம்? எஸ்பி ஓட்டு வந்து 95 சார், 93 சார். காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளனா கையில் வரைய மாட்டிட்டு சில பேர் ஆப்பிள் வாட்சை மாட்டிக்கிட்டு அதில் கணக்கறிவாளனாக இருக்க வேண்டிய காலத்தில் நம்மை கொண்டு வந்து கோவிட் நம்மளை தள்ளி விட்டதல்லவா? நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இப்படி ஒரு சூழல் வராது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. என்ன சொல்கிறார்கள் என்கிறது தெரியுமா? இனி வரும் இயல்பு காலம் என்பது, இனி வரும் இயல்பு காலம் என்பது பேரிடர்களுக்கு நடுவில் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். இனிமேல் பேண்டமிக் லீவ் விடும்போது தான் நம்ம இப்படிலாம் கூட்டம் நடத்தி பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்கலாம். பேண்டமிக் திரும்ப வரும்போது அவன் உட்காந்து ஆன்லைன்லேயே உட்காந்து அம்மா அப்பா ஆன்லைனு ஸ்கூலு அப்படியே இருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு போகக்கூடிய காலம் இல்லாமல் இல்லை நண்பர்களே. அதற்காக உலகம் முழுக்க எத்தனித்துக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த நாடுகளும் அவர்கள் முழுக்க முழுக்க இந்த உலகத்தை முழுமையாக ஆன்லைன்லேயே நடத்திடலாமாங்கிறதுக்கெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பெரு நிறுவனங்கள் அத்தனையும் அதுக்குள்ளே தான் போய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், தொற்று நோய்க்கு எதிரான எதிர்ப்பாற்றலை ஒரு பக்கம் கொண்டு வரணும், அதை பற்றி பேசுவோம். தொற்றாத நோய்களின் பிடி இறுகாமல் பார்த்து கொள்ளணும்.